உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் செய்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம இரண்டு இரண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதம் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன் கதை திருகை வேலை தரமிசைச் செப்பிட குருகைநாதன் குறைகள் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமையிழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோக்கும் அர்த்தமாம் ராமனென்னும் செம்மைசே ராமன் தன்னை கண்களிலே எதிரியே கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்போ இந்த இடத்துல ராமன் வந்து சுக்ரீவன்ட்ட ஒரு பொய் சொல்கிறார். ராமன் ராமாயணத்தில் பொய் சொன்ன ஒரே இடம் இதுதான். என்ன பொய் சொல்கிறார்? சுக்ரீவன்ட்ட சொல்கிறார், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, ரெண்டு பேரும் குரங்கா இருக்கிறதுனால குரங்குகளில் வித்தியாசம் தெரியுமா? மனுஷன்னா தெரியும். ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்களா? அதனால நான் தெரியாமல் அம்பை விட்டேன்னா ஓ மேலே விட்டுட்டேன்னா, இது ராமன் சொல்கிற பச்சை பொய். ராமாயணத்தில் ராமன் ஒரே ஒரு இடத்துல பொய் சொன்னது இங்கே தான். ஏன்னா வாலி பலம் உள்ளவன், தன்னுடைய எதிர்த்து இருக்கிற எப்படிப்பட்டவனா, ஏன்னா வாலியை நேர கொள்ள முடியாதுதான் ராமனே ஒளிஞ்சிருந்து கொள்கிறான். அப்படி இருக்கும்போது எப்படி இவன் அடி வாங்குறவன் சுக்ரீவன்னு தெரியாதா ராமனுக்கு? ஏன்னு கேட்டால் கடவுள்கிட்ட உள்ள ஒரு குணம் என்னன்னு கேட்டால், கடவுளானவன் தன்னை முழுசாக நம்புகிறவனுக்கு முழுசாக காப்பாற்றுவான். நான் பார்த்துக்கிறேன்னா மவனே நீ போகிற மட்டும் போய் பாருன்னுடுவான். கடைசியாக இங்கே தானே வரணும், வரும்போது பார்த்துக்குவோம். அதான் வேடிக்கையாக சொல்லுவாங்க, அலோபதி ஹோமியோபதி எல்லாம் போனதுக்கப்புறம் கடைசியில் வெங்கடாஜலபதிகிட்ட தான் போய் நிற்கணும். அந்த பதி தான் நம்மளை காப்பாற்றுவார். அலோபதி ஹோமியோபதியெல்லாம் கைவிட்டதுக்கப்புறம் கடைசியில் வெங்கடாஜலபதிகிட்ட போவோம்.
அது மாதிரி பெருமாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கடைசியாக எங்கெங்கெல்லாம் சுற்றுறியோ சுற்று, கடைசியாக நீ என்கிட்ட தானே வருவே, அப்போ பார்த்துக்கிறேன்னார். இப்போ சுக்ரீவன் அழறான், சுவாமி நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கன்னு உங்கள்கிட்ட சரணாகதி பண்ணேன், இப்போ என்னுடைய வாலியுடைய அடி தாங்க முடியல, நான் ஏதோ உங்களை நம்பி தைரியமாக சண்டைக்கு வந்துட்டேன், நான் பாட்டுக்கு எங்கேயோ ரிஷிமுக பருவத்தில் உயிரை காப்பாற்றிட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் இருக்கீங்கிற தைரியத்தில் நான் சண்டைக்கு போயிட்டு இப்போ சண்டை போட்ட உடனே எனக்கு என்ன ஆயிடுத்து, இப்போ நான் உயிர் பிழைப்பேனாங்கிறது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா. அப்போ ராமன் சொன்னால், பக்கத்தில் இருக்கிற ஒரு கொடியை எடுத்து மாலையாக தயார் பண்ணி போட்டு விட்டான். ராமன் தான் முத முதல்ல அடி வாங்கினவனுக்கு மாலை போட்டான். முத முதல்ல அடி வாங்கின சுக்ரீவனுக்கு மாலையை போட்டு விட்டு இந்த கொடியை மாலை போட்டு விட்டு இப்போ அவனு அடையாளம் தெரியும், அதனால் நீ போய் சண்டை போடுவேனா. இப்போ லக்ஷ்மணன் மறுபடியும் குறுக்க வரான், அண்ணா கொஞ்சம் யோசிச்சுக்குங்கிறான். அப்போ லக்ஷ்மணனுக்கு ராமன் ஒரு கதை சொல்கிறான். சுந்தன் உபசுந்தன்னு ரெண்டு ராட்சசர்கள். அவர் ரெண்டு பேரும் பிரம்மாவிட்ட தபஸ் பண்ணப்ப ரெண்டு பேரும் பிரம்மா வந்து உங்களுக்கு என்ன வர வேணும்னு கேட்குறார். நாங்கள் ரெண்டும் ஒற்றுமையாக இருக்கிற அண்ணன் தம்பிகள், எங்களால் தான் எங்களுக்கு சாவு வரணும்னா, வேறு யாரும் எங்களை கொல்லக்கூடாதுன்னா. இப்போ இவர்கள் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறார்கள், தேவர்களை எல்லாம் போட்டு சித்திரவதை பண்ணுறார்கள். அப்போ பெருமாள்கிட்ட போய் முறையிடுறாங்க. இப்போ பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அழகிகளுடைய அழகில் ஒரு எள் அளவுக்கு எடுத்து ஒரு பெண்ணை படைக்கிறார். அவ பேர் திலோத்தமை. திலம்னா எள்ளு. ஒரு எள்ளளவு அழகி அழகான ஒரு பொண்ணை படைச்சு நீ போய் சுந்தன் உபசந்தன்ட்ட போய் நில்லுங்கிற. அது நின்ன உடனே அந்த பொண்ணை பார்த்த உடனே அந்த சுந்தன் மயங்குறான். தம்பிகிட்ட சொல்கிறான், தம்பி இந்த பொண்ணு எனக்கு வேணுங்கிறான். இவன் கேட்குறான், எனக்கு தான் வேணுங்கிறான். அப்போ அண்ணன்காரன் சொல்கிறான், தம்பி அண்ணனுடைய மனைவி, அண்ணன் விரும்பக்கூடிய பொண்ணு உனக்கு தாய் மாதிரி, அதனால் நீ விட்டு கொடுத்துட்டு நீ இதில் தலையிடாதேன்னா. தம்பி சொன்னா, அண்ணா தம்பி விரும்பக்கூடிய பொண்ணு உனக்கு மகள் மாதிரி, நீ விட்டு கொடுனா. ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு ரெண்டு பேரும் செத்து போனான். இப்போ இந்த கதையை ராமர் இங்கே சொல்கிறார். அப்போ ஒரு பெண்ணினுடைய பிரச்சனையினால நிச்சயமாக அடிதடி குத்து விட்டு நடக்கும். இப்போ சுக்ரீவனுக்குடைய உரிமையான உரிமைங்கிற பொண்ணை வாலி கவர்ந்து வச்சிருந்ததுனால இப்போ அண்ணன் தம்பியெல்லாம் கிடையாது.
அதனால் இந்த அநியாயமான முறையில் போனதுனால இவனை கொல்றதுல தப்பு இல்லைன்னார். இப்போ லக்ஷ்மணனுக்கு இப்போ கூட அவனுக்கு சந்தேகம். ஏன்னு கேட்டால், எதுக்காக இன்னொரு தன்னுடைய குடும்ப சண்டையில் நம்ம ஏன் தலையிடணும், அதுலேயும் மறைஞ்சிருந்து ராமர் அம்பு விடுறாரே, இது தர்மத்துக்கு புறம்பானதாச்சே அப்படிங்கிறார். கேட்கல. இப்போ மறுபடியும் சுக்ரீவன் வாலியோட சண்டைக்கு போகிறான். இப்போ திரும்ப வந்த உடனே வாலிக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. அவன் எப்படி இது பண்ணுறான்னு கேட்டால், வாலியை பற்றி சொல்லும்போது ஏற்கனவே போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், வாலி யாருன்னா தேவர்களுக்கும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச பொழுது தேவர்கள் ரொம்ப களைப்படைஞ்சிட்டாங்க. இப்போ தேவர்கள் பிடித்திருந்த அந்த பாம்பனுடைய தலைப்பகுதி விட்டுட்டாங்க. அப்போ வாலி வந்து அதை அந்த தலைப்பகுதியை பிடிச்சி கடைஞ்சானான். இப்போ அதே மாதிரி சுக்ரீவனை போட்டு கடைஞ்சி எடுத்தான். இப்போ போட்டு புரட்டி எடுத்து அவனை தூக்கி தலைக்கு மேலே தூக்கினான். கழுத்தில் ஒரு கை, இடுப்பில் ஒரு கையை பிடிச்சி மேலே தூக்கிட்டான். தூக்கி பாறையில் போட்டு அடித்து கொல்லலான்னு தூக்கினப்ப ராமன் இதுக்கு மேலே விட்டால் சுக்ரீவன் காளி அப்படின்ட்டு ராமன் மறைஞ்சிருந்து அம்பை எய்துறான். அதாவது ராமாயணத்தில் ராமன் பண்ண முதல் என்கவுண்டர், ஒரே ஒன் அண்ட் ஒன்லி என்கவுண்டர். ஏன்னு கேட்டால் இப்போ இதில் ஒரு தத்துவம் இருக்குது. இப்போ அதை அடுத்த வாரம் சொல்கிறேன், அதை முழுமையாக விளக்கமாக. இப்போ ராமன் வந்து ஏன் மறைஞ்சிருந்து கொன்னான் இல்லையா? ராமாயணத்தில் ராமனுக்கு ஒரே அவ பேர் இந்த ராம இதுதான். இன்றைக்கி வரைக்கும் பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கோம், வழக்காடு மன்றம் நடத்துகிறோம். ராமன் வாலியை கொன்னது தப்பு சரின்னு. ஏன் ரெண்டு கோணத்தில் பார்க்கணும். ராமன் வாலியோட எதிர்த்தாப்புல போய் நின்னான்னா வாலியுடைய வத வாலியுடைய ராமனுடைய பலத்தில் பாதி ராமனுக்கு போகுமானா போகாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால் கடவுளுக்கு பேர் பூரணன்னு பேர், கருணாசாகரன், கடல் மாதிரி. கடலில் எத்தனை தண்ணி கலந்தாலும் த எத்தனை ஆறுகள் ஒன்றா கலந்தாலும் கடலுடைய அளவு கூடாது. அதே மாதிரி கடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் நீராவியாக மேலே போயிடுச்சுன்னா கடல் வற்றாது. இப்போ கடல்ங்கிறது என்ன பூரணமானது, அது அதில் எத்தனை தண்ணீர் கலந்தாலும் அதே மாதிரி கடவுளுக்கு கருணாசாகரன்னு பேர். இப்போ ராமன் வந்து எதிர்த்தாப்புல நின்று வாலிட்ட சண்டைக்கு போனான்னா வா ராமனுடைய பலத்தில் பாதி ராமனுக்கு போகுமானா போகாது. அப்போ பிரம்மா கொடுத்த வரம் பொய்ன்னு ஆயிடும். இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிவபெருமா சிவபுராணத்தில் ஒரு கதை உண்டு. சிவன்கிட்ட பத்மாசுரன் ஒருத்தன் தபஸ் பண்ணுறான். தபஸ் பண்ணும்போது பத்மாசுரன் கேட்குறான், நான் யார் என்ன வரம் வேணும்னு சிவன் கேட்குறார் பரமேஸ்வரன். நான் யார் தலையில் கை வச்சாலும் அவங்க எரியணும், எரிஞ்சு போயிடணும் அப்படின்னா. சரி தந்தேன்னுட்டார். பரமேஸ்வரனுக்கு வந்து எப்போவுமே இறக்க சுபாவம், யாருக்கு வரம் கொடுக்கணும்னு தெரியாது, கேட்ட உடனே கொடுத்துருவார். இப்போ வரம் வாங்கின உடனே அவன் கேட்டான், நான் முத முதல்ல நீ வரம் கொடுத்துட்டேன், இந்த வரம் சரியான பரீட்சை பண்ணி பார்க்கணும், அதனால் கொஞ்சம் உன் தலையிலேயே கையை வைக்கிறேன்னா. இப்போ பரமேஸ்வரன் ஓட ஆரம்பிச்சிட்டார். பத்மாசுரன் துரத்தின்னு வரான். அப்போ எதிர்த்தாப்புல மகாவிஷ்ணு வரார். வந்த உடனே கேட்குறார், என்ன சுவாமி ஏன் ஓடி வரீங்கன்னு. இல்லை, பத்மாசுரன் இப்படி வரம் கேட்டான், அவன் தலையில் கை வச்சா எரிஞ்சு போ, யார் தலையில் கை வச்சாலும் எரியணும்னு, அப்போ ஏன் தலையிலே கை வைக்க வரான்னா. இப்போ சுவாமி நீங்கள் எரிஞ்சிருவீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை, எரிய மாட்டேன். ஏன் எரிய மாட்டேன்? பரமேஸ்வரன் நெருப்பு, அக்னிஸ்வரூபன், அவனை யாராலையும் எரிக்க முடியாது. அப்போ எரிக்காம எரிபடாமல் பரமேஸ்வரன் எரியாமல் இருந்தார்னா அப்போ பரமேஸ்வரன் கொடுத்த வரம் பொய்ன்னு ஆயிடும். அதனால தான் என்னுடைய வரம் பொய்க்கக்கூடாதுங்கிற கதை நான் ஓடினேன்னாராம். சரி அப்போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மோகினி அவதாரம் எடுத்து தன்னுடைய தலையை தானே தொடுற மாதிரி பண்ணி பத்மாசுரன் தானே எரிஞ்சு போயிடறான். தன்னுடைய கையினால் தன்னுடைய தலையில் கை வச்ச உடனே தானே எரிஞ்சு போயிடறான். எதுக்காக சொல்கிறோம்னா, அப்போ கடவுள்கள் வரம் கொடுக்கிறார்கள் என்றால் அந்த வரத்தை வச்சு கடவுளை ஒன்றும் பண்ணிட முடியாது. அதனால் இப்போ ராமன் மறைஞ்சிருந்து கொண்டான்ங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். நேரடியாக வந்தால் ராமனுடைய சக்தியில் பாதி போகாது, போனாலும் ராமனுடைய சக்தி குறையாது. ஆனால் தேவர்கள் கொடுத்த வரம் பொய்ன்னு ஆயிடும். அதுக்காகத்தான் ராமன் தனக்கு பழி வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மறைஞ்சிருந்து அம்பு போடுறார். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், ராமனுடைய தெய்வாம்சம் வெளிப்பட்ட இடம் இது ஒரு இடம்தான். வேற எங்கேயுமே ராமன் வந்து தெய்வம்னு காட்டிக்கவே இல்லை. தெய்வத்துடைய சுபாவம் என்னன்னு கேட்டால், தன்னை அண்டினவர்களை காப்பாற்றுவது, சரணாகதி பண்ணவர்களை காப்பாற்ற வேண்டியது தெய்வத்துடைய கடமை. நீயே கதின்னு எவன் ஒருத்தன் சரணாகதி பண்ணானோ அவன் எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருந்தாலும் அவனை ஏற்றுக்கொண்டு அந்த தவறை மன்னித்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறது தான் பெருமாளுடைய இது.
கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் சுக்ரீவன் வந்து ராமனையே நம்பி சரணாகதி பண்ணினதுனால ராமன் வாக்கு கொடுத்துட்டான். அதில் ராமனும் தன்னுடைய மனைவியை பறி கொடுத்துருக்கான், சுக்ரீவனும் பறி கொடுத்துருக்கான். இப்போ ரெண்டு பேரும் ஒரே துன்பத்தில் இருக்கிறதுனால சுக்ரீவனுடைய துன்பத்தை ராமன் தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொண்டான். அதனால தான் தனக்கு பழி வந்தாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய பழி வந்தாலும் பரவாயில்ல, நான் வாலியை வதம் பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கொண்டு போகிறார். சரி, ஒத்துக்கொண்டு போனவன் ஏன் சுக்ரீவன் முதல்ல அடி வாங்க விட்டான்னா, இதுதான் கடவுளுக்கு உண்டான சுபாவம். இறைவனானவன் அவனை முழுசா நம்பினா உதவி பண்ணிடுவான். அவன் மேலே சந்தேகத்தோடு இருந்தால் நம்மளை போக மட்டும் போக விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில் அடிபட்டதுக்கப்புறம் அப்புறம் தான் உதவி பண்ணுறான். இது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். நம்ம கடவுளை நம்ப மாட்டோம், கண்ட கண்ட இடத்துலலாம் எல்லார்ட்டையும் நம்பிட்டு போவோம். கடைசியில் தோற்று போனதுக்கப்புறம் நீ தான் கர்ண சரணாகதின்னு கடவுள்கிட்ட போய் நிற்போம். அப்போ காரியம் நடந்துடும். இப்போ இது ஒரு ராமாயணத்தில் இது கடவுளுடைய தெய்வாம்சமானது வெளிப்பட்ட ஒரே இடம் வாலிவதம் தான். வாலிவதத்தில் ராமன் மனித நியதிகளுக்கெல்லாம் மாறி, மனுஷ தர்மத்தை எல்லாம் மாறி ராமன் மறைஞ்சிருந்து அம்பு விட்டான். பின்னால் வாலி ரொம்ப நல்லா கேட்பான், அடுத்த வாரம் அதை பார்ப்போம். வாலி நிறைய கேள்வி கேட்பான். வாலி கேள்விக்கு ராமன் பதில் சொல்லுவான். சில நேரங்களில் பதில் சொல்ல முடியாமல் தகிக்கக்கூடிய நேரம் கூட இருக்கும். கடைசியில் வாலிக்கு ராமன் தான் கடவுள்னு வாலி ஒருத்தனுக்கு தான் உணர்த்துறான், வேற யாருக்கும் தான் கடவுள்னு உணர்த்தலை, வாலிக்கு மாத்திரம் உணர்த்துறான். அதை அடுத்த வாரம் பார்ப்போம். இப்போ தூக்கினோட மார்பிள் அம்பு விட்டுட்டான். ராமனுடைய பானம் வாலியுடைய மார்பிளை புகுந்து தைத்து விட்டது. இப்போ மார்பிள் அம்பு பட்ட உடனே வாலியானவன் சுக்ரீவனை கீழே போட்டான். போட்டுட்டு தன்னுடைய இரண்டு கைகளாலும் அந்த அஸ்திரத்தை வா ராமபாணத்தை பிடித்து கொண்டு பல்ல கடித்து கொண்டு தன்னுடைய வாலில் பலம் உள்ளவனே இல்லையா வாலி, வாலி தன்னுடைய வாளுனால சுற்றினான். இந்த வாலியை பற்றி சொல்லும்போது ஒரு நகைச்சுவை உண்டு. கவிஞர் வாலி இருக்காரா இல்லையா? கவிஞர் வாலியை பேட்டி கண்டார்கள் ஆல் இந்தியா ரேடியோவில். நீங்கள் ஏன் வாலின்னு பேர் வச்சிங்க அப்படின்னு கேட்டார்.
கேட்டோன்னா வாலி சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, வாலிங்கிறவன் ராமாயணத்தில் தன்னுடைய எதிர்த்தாப்பில் இருப்பவர்களுடைய பலத்தில் பாதி கிடைக்கும், எனக்கு அது மாதிரி எனக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்களுடைய புத்திசாலித்தனத்தில் பாதி கிடைச்சா எனக்கு நல்லா இருக்குமேனு தான் நான் வாலின்னு பேரை வச்சுட்டேன்னார். அப்போ இவன் அந்த ஆல் இந்தியா ரேடியோ நிருபர் சும்மா இருக்கக்கூடாதா, அப்படி ஒன்றும் உங்களுக்கு புத்திசாலித்தனம் வந்தது மாதிரி தெரியலையேனா. உடனே வாலி சொன்னார், ஏன் எதிர்த்தாப்புல யாரும் புத்திசாலி வரலையேனார். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த வாலியுடைய அந்த அந்த ராமனுடைய பானத்தை தன்னுடைய வாழ்நாளை சுற்றி கொண்டு கைகால இரண்டு கைகளால் பிடிச்சி பல்ல கடித்து கொண்டு அதை வெளியே இழுக்கிறான். இழுத்து அந்த அஸ்திரத்தை பார்த்த உடனே அது ராம்னு இருக்கு. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் அருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். இந்த பாட்டு அருமையான பாட்டு. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம். ராமநாமம் யாருன்னு கேட்டால் இந்த மூன்று உலகங்களுக்கும் காப்பாற்றக்கூடிய மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம். முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும். ராமன் என்ன பண்றாருன்னு கேட்டா தம்மையே தமர்க்கு நல்கும், தன்னை சரணாகதி பண்ணவர்களுக்கு தன்னையே கொடுத்துருவார். தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதம். ராமநாமத்துக்கு சொல்லும்போது எல்லா நாமங்களை விட ராமநாமத்துக்கு சிறப்பு என்னன்னு கேட்டால், ராமன் உயர்ந்தவன், ராமனுடைய சக்தியும் அருளும் உயர்ந்தது. ராமனை விட உயர்ந்தது அவனுடைய திருவடி, அவனுடைய திருவடியை விட உயர்ந்தது திருநாமம். அப்போ ராமனுடைய பெயருக்கு, அதனால தான் கம்பன் ஆரம்பிக்கும் போது சொன்னான், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் செய்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவென்று இரண்டே எழுத்தினான். இந்த ராமாங்கிற நாமாவை சொன்னால் நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும். தினசரி நமக்கு நன்மையும் செல்வமும் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, திண்மையும் பாவமும் சேர்ந்து தேயும். நாம் செய்ய தீமையும் நாம் அறியாமல் செய்த பாவங்களும் சேர்ந்து தேயுமே. அடுத்தது ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. அடுத்த ஜென்மமும், ஜென்மம் இருந்தால் தானே மரணம். அந்த மரணம்ங்கிறதும் ஜென்மம்ங்கிறதும் இல்லாமல் பேரின்பம் கிடைக்கும். ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவன். இப்போவே இந்த பிறவிலேயே உங்களுக்கு அது கிடைச்சணும். ராமவன் இரண்டே எழுத்தினார். ராமநாமத்தை சொன்னோன்னா கிடைக்கணும்னு கம்பன் அழகாக சொல்லுவார். அப்படிப்பட்ட ராமநாமத்தை மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம். ஏழு பிறவியில் நாம் ஏற்படுத்தி கொண்ட கர்மாக்களுக்கு மருந்தாக எது இருக்குன்னா ராமநாமா.
எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். இது என்ன கண்களிலே தெரிய கண்டான்னு சொல்லணும்? ஏன் இதுவரை கண்ணால் பார்க்கலையா? நாம் எல்லாருமே நாம் வந்து வெளியிலே பார்க்கக்கூடியது ஊனக்கண். ஊனக்கண்ணால் தெரியக்கூடிய காட்சிகள் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிடும். அப்போ ஞானக்கண்ணை ராம ராமனானவன் கொடுக்குறான். அந்த ராமன் என்ன ஏன் அதை பார்க்குறான்னு பார்த்த உடனே ஏன் அதை கண்களிலே தெரிய கண்டான்னு சொன்னான்னா, இதுவரை அவனுடைய கண்களிலே கர்வமாக இருந்தது. இப்போ தன்னை தன்னை யாரும் ஜெயிக்க முடியாது, யார் எதிர்த்தாப்புல நின்னா என்னுடைய பலம் போயிடும் அப்படின்னு சொல்லி, அதனால தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனாகிய சுக்ரீவனுடைய மனைவியை அபகரித்து கொண்டு நாட்டையும் பறித்து கொண்டு அவனை கஷ்டப்படுத்தினான். இப்போ ராமன்கிறவன் மனுஷனாக இருந்தாலும் மனித தர்மங்களை விட்டு விட்டு தெய்வத்துக்கு எந்த வகையான கட்டுப்பாடும் கிடையாது. அதனால தான் கண்ணதாசன் சொல்கிறான், நமக்கும் மேலே ஒருவனடா அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, இதில் நாடகமாடும் தலைவனடா. கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, கூக்குரலாலே கிடைக்காது. நீங்கள் அவன்கிட்ட எந்த வகையான நியாயங்களோ இதோ செல்ல முடியாது. அவனுடைய கோர்ட்டு வேறு. அந்த கோர்ட்டில் எந்த வகையான அப்பீல்லாம் பண்ண முடியாது. அங்கே தண்டனை தான் உண்டு, மன்னிப்பு உண்டு. மனசார உணர்ந்தா மன்னிப்பு உண்டு. ரொம்ப திமிராவோ அகங்காரத்தோடு இருந்தால் தண்டனை உண்டு. இது ரெண்டு தான். அதை இங்கே ராமன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறான். அதான் நான் சொல்லும்போது சொன்னேன், சில நேரங்களில் தர்மத்தை சட்டத்து பிரகாரம் தண்டிக்க முடியாது. அதனால தான் நான் விளையாட்டாக சொல்லும்போது சொன்னேன், ராமன் பண்ண மொத ஒரே one and only encounter Vaali தான். இவனை நேரடியாக யுத்தம் பண்ணி இவற்றை பண்ண வேண்டியதில்லை, அதனால் மறைஞ்சிருந்து கொன்னான். இப்போ அடுத்த வாரம், ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அடுத்த வாரம் வாலியுடைய வாக்குவாதம். வாலி வரிசையாக கேட்பான், ராமனுடைய பதிலும் லக்ஷ்மணனுடைய பதிலும் அது ரொம்ப நன்றாக இருக்கும். இந்த வாரம் என்னுடைய உடல் நலம் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால சீக்கிரம் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட வாலி பார்த்த உடனே உண்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமற்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கி மருந்துமா ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான்னு பார்த்துட்டு, அந்த நாமத்தை பார்த்துட்டு அப்படியே பார்க்குறான். மறைந்திருந்த மரத்துக்கு பின்னால் மறைந்திருந்த ராமன் வெளியில் வருகிறான். ராமனை பார்த்த உடனே வாலிக்கு கோபம்.
அடுத்த வாரம் ராமனுக்கும் வாலிக்கும் நடந்த வாக்குவாதத்தை அடுத்த வாரம் பார்ப்போம்னு கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் ஈதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். அங்க சங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.